Hello students, welcome to Shyni Maths. பதினொன்றாம் வகுப்பு பயிற்சி ஒன்று புள்ளி மூணுல ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒன்று பை ஒன்று மைனஸ் ரெண்டு இன்டூ சைன் எக்ஸ் என்ற சார்பின் சார்பகத்தை காண்க. இப்போ இதோட சார்பகம் தான் கண்டுபிடிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்பவுமே சார்பகத்தை பொறுத்த வரைக்கும் கீழே ஜீரோ வரக்கூடாது. அப்படி வந்துன்னா அது இன்ஃபினிட்டிவா மாறிடும், சரிங்களா? அதுக்கு என்ன பண்ண போறேன்னா, எக்ஸோட பிளேஸ்ல எதை பிரதியிட்டா ஜீரோ கிடைக்குதுன்னு பார்க்க போறேன். அதாவது எக்ஸோட மதிப்பை தான் கண்டுபிடிக்க போறேன். இதுக்கு என்ன பண்ணணும்னா, கீழே என்னது இருக்கு, ஒன்று மைனஸ் ரெண்டு இன்டூ சைன் எக்ஸ். இதை வந்து ஜீரோக்கு கூட சமப்படுத்தினாலே போதும், நம்மளுக்கு எக்ஸோட மதிப்பு ஈஸியாக கிடைக்கும். இனி ஒன்று இங்கே மைனஸ்ல இருக்கு, அதனால அதை நம்ம அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். அங்கே போயிடுச்சுன்னா பிளஸ் ரெண்டு இன்டூ சைன் எக்ஸா மாறும். இனி இங்கே ஒன்று இருக்கு, எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். அப்போ சைன் எக்ஸை இங்கே வச்சுக்கலாம். ரெண்டு இங்கே பெருக்கல் இருக்கு, இங்கே வந்து நான் வகுத்துல மாறுமா? அப்போ டிவைடருக்கு கீழே ரெண்டு. இனி அங்கே சைன் எக்ஸ் மட்டும் இருக்கும். இனி இடத்த மாற்ற போறேன். சைன் எக்ஸை இங்கேயும் அடுத்து ஒன்று பை ரெண்டையும் அங்கே கொண்டு போக போறேன். இப்படி மாற்றும் போது நம்மளுக்கு குறியீடு மாறாது. அடுத்த சைன் எக்ஸ் ஈக்குவல் டு, இப்போ சைனில் ஒன்று பை ரெண்டு எப்போ வரும்னா சைன் முப்பது டிகிரியா இருக்கும்போது வரும். அடுத்த sine x equal to sine, இனி இந்த முப்பது டிகிரியை பை வச்சு எழுத போறேன். எப்படின்னா அதுக்கு முப்பது டிகிரியை நூற்றி எண்பது பை நூற்றி எண்பதால பெருக்கிட்டாலே போதும். எப்படி இதை கேன்சல் பண்ணா ஒன்று கிடைக்கும். ஒண்ணுக்கு கூட முப்பது டிகிரியை பெருக்குனா முப்பது டிகிரி தான், மதிப்பு மாறாது. அப்ப நம்ம இப்படியே சால்வ் பண்ணலாம். இப்ப கேன்சல் பண்ண போறேன். ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிடும். இனி மூணாம் வாய்ப்பாடு போகும். ஆறு மூணு பதினெட்டு, ஓர் மூணு மூணு. இப்ப பாக்கி என்னது இருக்கு, நூற்றி எண்பது பை ஆறு. இப்ப இந்த நூற்றி எண்பதுக்கு பதில் நம்ம பை அப்படின்னு எழுதிக்கலாம், சரிங்களா? கீழே வந்து ஆறு இருக்கு. இப்ப இது எந்த ஃபார்மெட்ல இருக்குன்னா sine x equal to sine y இந்த ஃபார்மெட்ல இருக்கு. இப்படி இருக்கும்போது எக்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய formula n into pi plus minus one power n into y, இதுதான் நம்மளோட ஃபார்முலா. இங்க எக்ஸ் உடைய பிளேஸ்ல எக்ஸ் தான் இருக்கு, ஆனா ஒய் இருக்கக்கூடிய பிளேஸ்ல அங்க என்னது இருக்கு, பை பை சிக்ஸ் இருக்கு. அப்போ ஒய்க்கு பதில் பை பை சிக்ஸ்னு எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன், x equal to n into pi plus minus one power n. இப்போ ஒய்க்கு பதில் பை பை சிக்ஸ்னு எழுதிக்க போறோம். இப்போ கண்டுபிடிச்சிட்டோம், எக்ஸோட பிளேஸ்ல இதை பிரதியிட்டாதான் நம்மளுக்கு ஜீரோ கிடைக்கும். அப்போ சார்பகத்தை எழுதிடலாம். சார்பகம், அதாவது சார்பகம் அப்படின்னா அனைத்து மெய்யெண்களும் வரும். அதனால ஆர் எதை தள்ளி இதை தள்ளி, சரிங்களா? அப்போ ஆர்ல இருந்து இதை கழிச்சா நமக்கு தேவையான சார்பகம் ஈஸியா கிடைச்சிடும். கழிக்கிறதுனால மைனஸ். இனி இதை கணத்துக்கான பிராக்கெட்டுக்குள்ள தான் எழுதணும், ஓகேங்களா? எழுதிக்கலாம், n into pi plus minus one power n pi by six. இப்போ இதுல இருக்கக்கூடிய என் அப்படின்னா என்னன்னா கேபிட்டல் இசட், அதாவது முழுக்கள். இதுதான் நம்மளோட ஆன்சர். இவ்வளவுதான் இந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.